பாடம் ஐந்து, பாபேல் கோபுரம். இந்த பாபேல் கோபுரத்தை கட்டினது யாரு, ஏன் பாபேல் கோபுரம் சொல்லி பேர் வந்ததுன்னு சொல்லி நம்ம இந்த பாடத்துல பார்க்க போறோம். பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. எல்லாரும் ஒரே லாங்குவேஜ் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பூமி ஃபுல்லா ஒரே லாங்குவேஜ் தான் இருந்துச்சு. நோவாவின் வழி வந்தவர்கள் எபிரெயர்கள். இந்த எபிரெயர்கள் என்ன பண்றாங்கன்னா கிழக்கிலிருந்து பிரயாணம் பண்ணி வாராங்க. அவங்க அப்படி வந்துகிட்டே இருக்கச்சுல அவங்க நிறைய மேடு பள்ளம் எல்லாம் தாண்டி வாராங்க, பிரயாணப்பட்டு வாராங்க. எங்கிருந்து வாராங்க? கிழக்கிலிருந்து கிழக்கிலிருந்து பிரயாணப்பட்டு வாராங்க. அப்படி வந்துட்டு இருக்கச்சுல அவங்க ஒரு சம பூமியை பார்க்குறாங்க. அந்த சம பூமிக்கு பேரு சிநெயார். இந்த இடம், இந்த சிநெயாருங்கிற இடம் சம பூமியா இருக்கிறதுனால அது வீடு கட்டி வாழ்வதற்கு ஏற்ற இடமாட்டு இருக்குது. அதனால இந்த எபிரேயர்கள் என்ன பண்றாங்கன்னா, நம்ம இதுல தங்கி இங்க குடியிருக்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா இது குடியிருப்பதற்கு ஏற்ற இடம், அதனால இந்த சிநெயார்ல குடியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து செங்கல் சுடுற வேலை நல்லா தெரியும். அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு அவங்க செங்கல் சுடுறாங்க. அவங்க கிட்ட கல்லுக்கு பதிலாக செங்கலும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் இருந்தது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம செதறி போயிடக்கூடாது, நம்ம எல்லாரும் ஒரே கூட்டமா இங்கேயே இங்கேயே தங்கிடலாம், இது இங்கேயே நம்ம செட்டில் ஆயிடலாம், இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு, நல்ல சம பூமியா இருக்கு, நம்ம தங்குறதுக்கு வசதியா இருக்கு, அதனால நம்ம எங்கேயும் செதறி போகாம எல்லாரும் ஒன்னா இங்கேயே தங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, தங்களுக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை தொடுகிற அளவுக்கு உயர்ந்த கோபுரத்தையும் கட்டலாம்னு சொல்லி தீர்மானம் பண்றாங்க. பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னா கட்டுறாங்க. தங்களுக்கு ஒரு பெரிய உயர்ந்த கோபுரத்தை கட்டுறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம கட்டுற இந்த பணியை யாரும் தடுக்க முடியாது, நம்ம செதறி போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை மறந்துடுறாங்க. அவங்க அந்த பணி தங்களால செய்ய முடியும், நம்மளால் நம்ம கிட்ட என்ன இருக்குது, செங்கல் இருக்கு, நிலக்கீழ் இருக்குது, அதனால நம்ம நமக்கு ஒரு நகரத்தையும் கோபுரத்தையும் கட்டலாம்னு சொல்லிட்டு அந்த பணியை செய்யறாங்க. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, கடவுளை மறந்துட்டாங்க, கடவுளை தேடலை. கடவுளை தேடாம அவங்க என்ன பண்றாங்க, அந்த பணியை செய்யறாங்க. அவங்க என்ன பண்ணிருக்கணும், ப்ரேயர் பண்ணிருக்கணும். இந்த இடத்துல நாங்க தங்கியிருப்பது உங்களுக்கு சித்தமா, இல்லை நாங்க இங்கிருந்து மாறணுமா, இப்படி ஒரு நாங்க பெரிய பில்டிங் கட்டுறோம், உயர்ந்த கோபுரம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஏசப்பாக்கு தேவனுக்கு அவங்க என்ன பண்ணிருக்கணும், நன்றி சொல்லியிருக்கணும், தேவனை தேடி இருக்கணும். ஆனா அவங்க தேவனை மறந்து தங்களுடைய திறமையின் மேல நம்பிக்கை வைத்து அந்த கோபுரத்தை கட்டுறாங்க. அவங்க கட்டுற அந்த கட்டிடத்தை பாக்குறதுக்கு, அந்த நகரத்தை பாக்குறதுக்கு யார் இறங்கி வாரானா, கர்த்தர் இறங்கி வாராரு. கர்த்தர் அவங்க நகரத்தை பாக்குறதுக்கு இறங்கி வாராரு. வந்துட்டு கர்த்தர் சொல்றாரு, இந்த ஜனங்கள் ஒரே கூட்டமா இருக்கிறார்கள், அவர்கள் அனைவரும் ஒரே பாஷையும் பேசுறாங்க, அவங்க தாங்க செய்ய நினைத்தது தடைப்படாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்கள அவங்க பண்ற இந்த காரியத்தை நம்ம என்ன பண்ணணும்? சிதறடிக்க பண்ணணும். இவங்கள ஒரே, ஏன்னா அவங்க எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கிற இருக்க முடியாது. ஏன்னா அவங்க மக்கள் தொகை பெருகும்போது கண்டிப்பாக அவங்க சிதறி தான் ஆகணும். அதனால அவங்கள என்ன பண்ணணும்? அந்த இடத்த விட்டு சிதறி போக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் என்ன பண்றாருன்னா, கர்த்தர் என்ன பண்றாருன்னா, ஒருவர் பேசுவது மற்றொருவருக்கு புரியாத அளவுக்கு அவங்க பாஷையை தாறுமாறாக்கி போட்டாரு. சரி, அந்த இடத்துல கர்த்தர் என்ன பண்ணாரு? அவங்க பாஷைய தாறுமாறாக்கி போட்டார். இப்போ ஒருத்தர் பேசுறது இன்னொருத்தருக்கு புரியாது. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல இருந்து செதறி போறாங்க. அந்த நகரம் கட்டும் பணியை அவங்க விட்டுட்டாங்க, விட்டுட்டு செதறி போயிட்டாங்க. ஒரே மொழியே பேசுறவங்க செதறி போனதுனால அவங்க பல மொழியே பேசுறவங்களாட்டம் ஆனாங்க. இதனால மொழி வளர்ச்சி ஏற்பட்டது. இந்த இடத்துல தேவன் அவங்க மொழியை தாறுமாறாக்கி போட்டதுனால அந்த இடத்துக்கு பாபேல் என்று பெயர் வந்துச்சு. பிற்காலத்துல அந்த பாபேல் என்பது பாபிலோன் என்று அழைக்கப்பட்டது. பாபேல் என்ற சொல்லின் பொருள் என்னதுன்னா கடவுளின் வாசல். பாபேல் என்ற எபிரேய சொல்லுக்கு குழப்புதல் என்று பொருள். இந்த எபிரெயர்கள் தங்கள் பணியை செய்யும் போது கர்த்தரை தேடலை. அதனாலதான் அந்த பணி வந்து பாதிலே நின்றுச்சு, அவங்க சிதறி போயிட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும்? எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் முதல்ல என்ன பண்ணணும்? கர்த்தரை தேடணும். கர்த்தரை தேடிக்கிட்டு தான் நம்ம அந்த காரியத்தை செய்யணும்.